தேமுதிகவுடைய பலம் பலகீனம் என்ன? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு உள்ளத்தை நாடி இல்லத்தை தேடி அப்படின்ற புரட்சிகரமான பயணத்தை வரலாற்று சுவட மக்களை தேடி மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு ரெண்டாவது நாளை முடிச்சு மூன்றாவது நாளை பயணத்தை தொடர இருக்கிறாங்க. இந்த கட்டத்துல ஏன் இந்த பலம் பலகீனத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, முதல்ல பலகீனம்னு பார்த்தோம்னா இந்த கட்சியை வந்து பத்திரிகை துறைகள் வந்து விமர்சிக்கிறது, அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பதில் சொல்லாம இருக்கக்கூடிய கட்சி, இது ஒண்ணுதான் பலகீனம்னு சொல்லலாம். மிச்சம் எந்த வகையிலையும் தேமுதிகவை விமர்சிக்க முடியாது. ஏன்னா தரம் தான். இப்ப பலகீனம் சொன்னா 500 கோடி வாங்கிட்டாங்க, இவங்க அங்கேயா இங்கேயா கூட்டணி மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்ற இந்த மாணிக்க விஷயங்களை தான் இந்த விமர்சகர்கள் பேச முடியுமே ஒழிய இந்த கட்சியினுடைய இவ்வளவு ஆண்டு காலமாக இருந்த வரலாற்றை யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை. குறிப்பா சொல்லணும்னா புரட்சி கலைஞர் அடிக்க ஒரு முறை பேசுவார், வாதத்துக்கு மருந்து உண்டு, வீண் வாதத்துக்கு மருந்து கிடையாது. இது ஏன் சொல்றேன்னா, பத்திரிகை துறையில போய் நீங்க பேசாதீங்க தேமுதிக ஆணையிடும் போது சொன்னார். ஏன்னா இந்த பத்திரிகை துறை ஒண்ணு வச்சுக்கிட்டு விவாதம் ஒண்ணு நடத்துவான். இந்த கட்சி எவ்வளவு கொள்ளையடிச்சிச்சு, இந்த கட்சி ஏன் தவறு நடந்துச்சு, அந்த கட்சி எவ்வளவு கொள்ளையடிச்சு, அந்த கட்சி ஏன் கொள்ளையடிச்சிச்சு. இப்ப நீட்டு விவகாரத்தை எடுத்துட்டீங்கன்னா நீட்டை கொண்டு வந்தது திமுக தான், காங்கிரஸ் தான் அப்படின்னு அதிமுக. அதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி அப்படின்றத பத்தி பேசவே மாட்டாங்க. கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது திமுக அப்படின்னு வாங்கி அந்த அதோட அந்த சப்ஜெக்ட் பேசுவாங்க. அதே மாதிரி அதிமுக காவேரி மேலாண்மையை அந்த முறையை வந்து சரி செய்யாமல் விட்டது அதிமுக. அதிமுக தான் பல்வேறு கட்ட இது செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்தை நடத்துவோம். அந்த ரெண்டு கட்சிக்குமே, ஆண்ட கட்சிக்கும் ஆண்டு கொண்டிருக்க கட்சிக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி சொல்றதும் அதுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு ரெண்டு பேரையும் வச்சிருப்பாங்க நடுநிலையில. அதுல வந்து பங்கேற்க கூடாது என்ற ஒரு நிலையை வந்து தேமுதிக எடுத்துச்சு. இப்ப பலம் அப்படின்னா என்னன்னா, இந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், மாநில நிர்வாகிகளா இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய பகுதி செயலாளராக இருக்கட்டும், அது கீழே இருக்கக்கூடிய வட்ட செயலாளராக இருக்கட்டும், கழக அதாவது பேரூராட்சி, ஊராட்சி, நகராட்சியில் இருக்கிற எல்லாமே உயர்ந்த நிலை அல்ல, நடுநிலையோடு கொஞ்சம் கீழே ஆட்டோ தொழிலாளிகள், கொத்தனார்கள், கடை வைத்திருப்பவர்கள், பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவங்க அப்படின்ற உறுப்பினர்கள் தான் இதுல வந்து 70% பேர். இந்த 70% பேரும் இந்த கட்சியில இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பலம்னா, இப்ப கேப்டன் பிறந்த நாளா இருக்கட்டும், கொடி நாளா இருக்கட்டும், கட்சியோட மாநாடா இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், தன்னோட வேலை என்ன, தனக்கு என்ன பங்கு இருக்கு அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. தனக்கு பதவி கிடைச்சா அப்படிலாம் இல்ல, மொத்த பேரும் கொண்டு வந்து களத்துல இறங்குவாங்க. ஒரு ரூபா கூட செலவழிக்க வேண்டியதில்லை. கூட்டம் பா அப்படின்னு சொன்னா அந்த அந்த உணர்வோட வந்து கலந்துக்குவாங்க. இப்ப மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் வந்து இந்த கூட்டத்தை அறிவிச்சாங்க, பயணம் வரணும்னு. நேத்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கும்மிடி பூண்டி வந்து நடுங்கிருச்சு, அந்த அளவுக்கு கூட்டம். நேத்து கூட்டம் பாத்தீங்கன்னா அதை விட கூட்டம். நான் ஏன் சொல்றேன்னா, இந்த கட்சி இப்ப நீங்க அதிமுக ஒரு கூட்டத்தை நடத்துது, அவர் ஒரு கூட்டத்துக்கு வராரு எடப்பாடி பழனிசாமி, ஒரு பஸ் பிடிச்சி பின்னாடி 500 வண்டிகளை காட்டி அவ்வளவு பிளஸ் அவ்வளவு போடு, சுமார் 500 கோடி ரூபாய் அதிமுக இந்த கூட்டத்துக்கு மட்டும் செலவு பண்ணுது. இதை விட இன்னைக்கு திமுக அதுக்கு பிரம்மாண்டமா ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணணும்னு ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் ஆணை பிறப்பிச்சிருக்கு. சுமார் 1000 கோடி ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, அதை விட பிரம்மாண்டத்தை கொடுங்கன்னு. ஆனா தேமுதிக என்னைக்குமே பணம் கொடுத்து, பீர் கொடுத்து, பிரியாணி கொடுத்து ஆட்டோலயோ வேன்லயோ ஏத்துட்டு வர வேண்டியதில்லை. தொண்டர்கள் சோறு ஆக்கி கொண்டு வந்து கழக தொண்டர்கள் கட்சி கூட்டத்தை முடிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சின்னா தேமுதிக தான். இதனுடைய பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 20 ஆண்டுகள்ல மது ஒழிப்பை வந்து பயங்கரமா தீவிரமா போராடிச்சு. அதே மாதிரிக்க போக்குவரத்து துறையை, பஸ் எந்த அளவுக்கு போக்குவரத்து துறையில அவல நிலையில இருக்கு அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் அங்கங்க சுட்டி காட்டியிருப்பாரு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அதே போல பால் வளத்தை பத்தி எந்த கட்சியும் பேச கிடையாது. பால் வளத்தை பத்தி பேசியிருக்காரு, தாது மணல் கொள்ளையை தடுத்திருக்காரு, அனுமன் நிலையத்தை தடுத்து அந்த போராட்டத்தை தடுத்து அவர்களின் குறையை நிவர்த்தி பண்ணி அனுமன் நிலையத்தை இயங்க வச்சிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா மேகதாது அணை கட்டும்போது, அந்த அணை கட்டும்போது பல்வேறு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையின் போது அவ்வளவு இடையூறாக இருந்த அந்த கர்நாடக அரசை ஒரே ஒரு சின்னதுதான் அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த கூட்டத்தின் மூலமாக பிரதமரை சந்திச்சு உடனே தடுத்தார். அதே போல பாத்தீங்கன்னா 142 அடி முல்லை பெரியார் முதல் போராட்டத்தை அறிவிச்சது அவர்தான். ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேரை சுட்டுக் கொள்ளும் போது அவர்களுக்கு முதல் கண்டன குரலை தெரிவிச்சது கேப்டன் விஜயகாந்த் தான். அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 50,000 ரூபாய் உதவித்தொகை அளித்து வெட்டுனவனை கொன்னுட்டீங்க, வெட்ட சொன்னவன் எங்கடா அப்படின்னு சொல்லி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு மிக கடுமையாக விமர்சித்தார். அன்றைக்கு ஆந்திர அரசுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தார் கேப்டன். அதே போல தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல தனித்து நின்று 10.5% வாக்கை எடுத்தாரு. அதுக்கு பிறகு தேர்தலில் 2011 அமோகமான வெற்றி அதிமுக கிடைச்சிச்சு. அதுல எதிர்கட்சி தலைவராகவும் கேப்டன் வந்தார். கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் மக்களுக்கு உண்மையாக பேசினார். அதாவது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் விலைவாசி உயர்வு எடுத்து கடுமையாக பேசினார். அதே போல 110 விதியின் கீழ் என்று சட்டமன்றத்தை படிக்க வைத்தார். ஒவ்வொரு விதிமுறைகளுக்கும் நடைமுறையில் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தாரு. எண்ணற்ற விஷயங்களை அவர் செஞ்சிருக்காரு. இதுல கடைசியா சொல்லணும்னா அவரை பத்தி எல்லோரும் புகழாரம் சூட்டுவதுதான். கடைசி வரைக்கும் அவர் இருந்த வரைக்கும் எல்லோருக்கும் உணவளித்தார், மாற்று திறனாளிகளுக்கு உதவியளித்தார். அதே போல முதியோர் இல்லத்திற்கு வணங்கினார். அதே போல இது பாத்தீங்கன்னா இலங்கை மக்களுக்கு அதிகமாக உதவி இருக்கிறார். இப்படி எண்ணற்ற உதவிகளை செய்திருக்கிறார். அதை எல்லோருமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவருடைய அரசியல் களத்துல நடிகரா இருக்கும்போது காவேரி தண்ணி தரலைன்னா உனக்கு நெய்வேலியிலிருந்து கரண்ட் தர மாட்டோம்னு சொன்னது. அதே போல அரசியலுக்கு வந்த பிறகு காவேரியிலிருந்து தண்ணி தரலைன்னா அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டிட்டு போய் டெல்லியில காமிச்சது. இப்படி ஒவ்வொன்றும் வரலாற்று மிக்க சிறப்பு வாய்ந்த செயலை தேமுதிக முன்னெடுத்திருக்கிறது. அதனால தேமுதிக என்னைக்குமே மக்களோடு இருந்துதான் இருந்திருக்கு. ஒரு பூகம்பமா இருக்கட்டும், ஒரு வெள்ளப்பகுதியாக இருக்கட்டும், ஒரு சுனாமியா இருக்கட்டும், ஒரு புயலாக இருக்கட்டும், விவசாயிகளோடு கூட இருப்பவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல வரும்போது அதற்கு குரல் கொடுக்காம இருந்ததே கிடையாது. நீட்டு தேர்வு வரும்போது முதல் முதல்ல ஆதரிச்சவர் கேப்டன் தான். ஏன் அப்படின்னு சொன்னா அவர் முதல் முதல்ல எதையும் அறிந்து கொள்ளாமல் எதையும் பேச மாட்டார். நீட்டு தேர்வு வந்தால் ஏழை மாணவர்களும் டாக்டருக்கு படிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு உடனடியாக ஆதரவு சொன்னார். இன்னைக்கு ஆண்ட கட்சியும் நேற்று ஆண்ட கட்சியும் இன்னைக்கும் நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிச்சிருவோம் தான் சொல்றாங்களே ஒழிய, இந்த நீட்டுக்கு மாணவர்களை எப்படி தயார்படுத்துவது, அஞ்சாம் வகுப்புல இருந்தே தயார்படுத்தினால் இது எளிதாக மாறிவிடும்ன்றது இல்ல. அதுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு அதை வந்து ட்ரைனிங் வச்சு அதுல பணம் சம்பாதிக்க தான் இருக்கிறான். அதே போல படித்த படிக்காதவர்களுக்கு வேலை தருகிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு இயக்கம் தேமுதிக. இலவசத்தை அறவே வெறுத்துருங்க, அதனால ஒரு பயனும் இல்ல அப்படின்னு சொன்னது தேமுதிக. இந்திய தமிழ்நாட்டினுடைய கடனை அடைப்போம், அதுதான் நமக்கு ஒரு நல்ல விஷயம், அதனால வருவாய் ஈட்டலாம், அதே மக்களுடைய வருவாய் வரியை வந்து குறைக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டங்கள் எல்லாம் மகத்தான திட்டங்கள்லாம் வச்சிருக்காரு. அதே போல பேருந்துகள்ல வந்து இன்னைக்கு இலவசம்ன்ற பேர்ல ஒண்ணு செஞ்சுட்டு மகளிரை அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் ஏத்தாம போறதும் நடக்குது. கேப்டன் என்ன சொன்னார்னா, ஒரு மிதவு பேருந்து என்று எப்படி இருக்கணும், எப்படி வடிவமைக்கணும், எந்தெந்த புறத்துக்கு எப்படி, அதாவது ஒரு நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஃபுல்லா இருக்கும், மத்தியானம் பாத்தீங்கன்னா ஆஃபா இருக்கும். கிராமப்புறங்கள்ல வண்டி தேவைப்படும், அந்த நேரத்துல பஸ் இருக்காது. அப்படி ஒவ்வொரு பஸ்ஸுகளுக்கும் எந்த மணி இருக்கணும், நடைமுறை கொண்டு வரணும்ன்ற திட்டத்தை வச்சிருந்தார். ஏகப்பட்ட திட்டங்களை அவர் வச்சிருக்கிறார். அதே போல கணவனை இழந்த பெண்களுக்கு, ஒரு மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எப்படி அவர்களுடைய வேலை வாய்ப்பு உருவாக்கலாம் அப்படின்னா தேமுதிக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்துச்சு. இலவசத்தை மட்டும் கொடுக்க கூடாது, மிச்சம் எல்லா திட்டங்களும் மக்களுக்கு போய் சேரணும். நீ பாத்தீங்கன்னா மகளிர் சுய குழுக்கு 50 லட்சம் ரூபாய் தான் சொந்த பணத்தை கொடுத்தார். இப்படி எண்ணற்ற விஷயங்களை தேமுதிக செய்திருக்கிறது. வருங்காலத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பலம் வாய்ந்த கட்சியாக மாற்றுவதற்கு மக்களாகிய நீங்கள் முன்னுக்கு வர வேணும். அதே போல பாத்தீங்கன்னா எங்களுக்கு பதவியோ பணமோ தேவையில்லை, எங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுங்க. சட்டமன்றத்திலும் மாமன்றத்திலும் பேசுவதற்கு குறிப்பாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு கட்சி தேமுதிக தான். 40 ஆண்டுகளாக கட்ட முடியாத பாலத்தை கேப்டன் தான் கட்டி கொடுத்தார். எந்த அரசியல்வாதியும் கட்டி கொடுக்கல. விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா, மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறைக்கு உடனடியாக கவனம் செலுத்தி அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறவர் தான் கேப்டன். அதே ஆளுமையோடு இன்று பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறார். ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு இணையான ஒரு தலைவர் பிரேமலதா விஜயகாந்த். அவர் அறிவையும் செயலையும் அவர் ஆளுமையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவருடைய ஆளுமை என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெண், ஒரே ஒரு பெண் அரசியல் தலைவி மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்தின் ஆளுமை கேப்டனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரை அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கள போராளி. அவர் இன்று உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணத்துக்கு வர்றாரு. உங்கள் பொன்னான ஆதரவை கொடுங்க. அவருக்கு வருங்காலத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக கொடுத்து அவரை ஆளுமை மிக்க பெண்ணாக கொண்டு வந்து அவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைக்க வேண்டும் என்று இந்த தமிழ்நாடு மக்களை மன்றாடி கேட்கிறேன். முரசு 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 என்றும் முரசு உங்களுக்காக ஒலித்துக் கொண்டே இருக்கக்கூடிய முரசு சின்னத்தில் வாக்களித்து உங்கள் பொன்னான வாக்குகளை முரசுக்கு வாக்களித்து எங்களுக்கு அங்கீகாரம்.